குருஷேத்திர போரோட பதினேழாவது நாள். நம்ம கதாநாயகன் கர்ணன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குந்தி தேவி கிட்ட ஒரு வாக்கு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, அர்ஜுனரை தவிர மீதம் இருக்கிற பாண்டவர்களான நால்வரையும் நான் தாக்க மாட்டேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்காரு. அதனால போர்க்களத்துல இவங்க நால்வரையும் தாக்காம நேரா அர்ஜுனர் கிட்ட போய் போர் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சமமா மோதிக்கிறாங்க. இந்த சமயத்துல கர்ணன் தக்ஷனோட உதவியால ஒரு அம்பு ஒண்ணு எய்யறாரு. அவர் எய்யிற அம்புல தக்ஷன் வந்து அமர்ந்திருக்காரு. முழு விஷத்தையும் அந்த அம்பு படுறவங்க மேல தாக்குறதுக்காக அப்படி செஞ்சிருக்காங்க. அப்படி தக்ஷன் இருக்கிற அந்த அம்பு அர்ஜுனரை நோக்கி வர வேளையில கிருஷ்ணர் தன்னோட காலால அர்ஜுனர் இருக்கிற தேரை ஒரு படி மண்ணுக்குள்ள இறக்கிடுறாரு. அதனால அர்ஜுனர் அந்த அம்புல இருந்து தப்பிச்சிடுறாரு. மேலும் கிருஷ்ணர் கர்ணனை திசை திருப்புறதுக்காக தன்னோட தேரை தூரமா செலுத்திட்டு போறாரு. கர்ணனும் அர்ஜுனரை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல கர்ணனோட தேர் சக்கரம் மண்ணுல சிக்கிருது. கர்ணன் தேர்ல இருந்து இறங்கி சக்கரத்தை மண்ணில இருந்து மீட்க முயற்சிக்கிறாரு. அந்த சமயத்துல கர்ணன் நிராயுதபாணியா நிக்கிறாரு. இந்த சமயத்தை பயன்படுத்தி கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட சொல்லி கர்ணனை தாக்க சொல்றாரு. இதுதான் தக்க சமயம்னு, இதை விட்டா கர்ணனை தாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அர்ஜுனரோ இப்படி செய்யறதுக்கு மறுக்கிறாரு. காரணம், கர்ணன் நிராயுதபாணியா நிக்கிறாரு. கர்ணனும் அர்ஜுனர் கிட்ட, அர்ஜுனா, என்னை நீ இப்ப தாக்க கூடாது, நான் நிராயுதபாணியா நிக்கிறேன், அதுவும் இல்லாம என்னோட தேர் சக்கரத்தை நான் மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் இருவரும் போர் செய்யலாம்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கிருஷ்ணரோ தொடர்ந்து அர்ஜுனரை கர்ணனை தாக்க சொல்லி வற்புறுத்துறாரு. அதனால அர்ஜுனரும் வேற வழி இல்லாம கர்ணனை தாக்குறாரு. கர்ணனும் தான் கற்ற கலைய உபயோகப்படுத்தி பாக்குறாரு. ஆனா என்னன்னு தெரியல, அவருக்கு திடீர்னு எல்லாமே மறந்துருது. முயற்சி செய்து பாக்குறாரு. ஆனா கர்ணனுக்கு தான் கற்றது எதுவுமே ஞாபகத்துல இல்ல. கர்ணன் குழப்பத்துல இருக்கிற அந்த சமயத்துல கிருஷ்ணர் கர்ணனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. தான் யாருங்கிறத கர்ணனுக்கு உணர்த்துறாரு. அத்தோட கர்ணன் செய்த தவற கர்ணனுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உன்னோட தர்மம், நட்பு செஞ்சோற்று கடன்னு சொல்லி நீ அதர்ம வழியில போய் வீழ்ந்துட்ட. அத்தோட உன்னோட சகோதரர்களின் மனைவியான திரௌபதியை துகிலுரியறதுக்கு நீ உதவியா இருந்திருக்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணை காப்பாத்துற வேளையில அந்த பெண்ணை தாசின்னு சொல்லி அவையில அவமானப்படுத்தியிருக்க. அத்தோட உன்னோட சகோதரரின் புதல்வனான அபிமன்யுவையும் கடோத்கஜனையும் வதைக்கிறதுக்கு நீயும் ஒரு காரணமா இருந்திருக்க. இதனால நீ உன்னோட மரணத்தை ஸ்ரீகரிச்சுதான் ஆகணும்னு சொல்லி சொல்றாரு. கர்ணனும் தன்னோட உண்மையான நிலைய புரிஞ்சுக்கிறாரு. கிருஷ்ணர் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. தன்னோட மரணத்தை ஸ்ரீகரிக்க தயாரா இருக்காரு. அந்த சமயத்துல கிருஷ்ணர் அர்ஜுனரை தாக்க சொல்லி சொல்றாரு.
அர்ஜுனரும் கர்ணனை தாக்குறாரு. கர்ணனும் இன்முகத்தோட அந்த அம்புகளை தன்னோட நெஞ்சில வாங்கி தரையில வீழ்ந்துடுறாரு. கர்ணன் இறக்குற தருவாயில பாண்டவர்களுக்கு கர்ணன் யாருங்கிறது தெரிய வருது. உடனே எல்லாரும் போய் கர்ணன் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. கர்ணன் அர்ஜுனன் கிட்ட தன்னோட புதல்வனை நீதான் எல்லாவித கலைகளையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு தன்னோட உயிரை குந்தி தேவி மடியில திறந்துடுறாரு.